மழைக்கால பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம். இதில் மாவட்ட பேரிடர் கண்காணிப்பாளர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பேசுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற அலர்ட்ல வந்து இன்னைக்கு, நாளைக்கு மற்றும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் வந்து அதிக மழை பெய்யதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படி ஒரு தகவல் அடிப்படையில் நேற்றுக்கு தினம் நமக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தபடி மற்றும் கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து டீட்டெயிலான ஒரு அறிவுரை கொடுத்துட்டு அதுக்குண்டான இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் ஏற்பாடுகளை வந்து எடுக்கணும் அப்படி ஒரு டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் நேற்றுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ந்து நேற்றுக்கு தினம் மற்றும் இன்றைக்கு தினம் கூட வந்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், மாநகராட்சி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் தீயணைப்பு துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோட ஆலோசித்து இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னேற்பாடுகளை வந்து எடுக்கணும், அதுக்கு உண்டான விரிவான நடவடிக்கைகளுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கொடுத்திருக்கோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து இந்த மழை சமயத்தில் வந்து ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அதுக்கு உண்டான மேன் பவர், மிஷினரி, மரம் விழுந்துச்சுன்னா உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான பவர் சாஸ் மற்றும் அதுக்கு உண்டான ட்ரீ கட்டர்ஸ், அது இல்லாமல் வந்து ஜேசிபி, சிட்டாச்சிஸ் உள்ளிட்ட யந்திரங்கள் எல்லாமே வந்து தயார் நிலையத்துக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட நம்ம கொடுத்திருக்கோம். கூடுதலாக வந்து நம்ம வால்பாறை பகுதி மற்றும் டாப் ஸ்லிப் பகுதிகளில் அதிகமான மழை வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால வால்பாறை பகுதிக்கு வந்து நம்ம இப்போ என்டிஆர்எஃப்லேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் முப்பத்து மேன் பவர் இருக்கிற ஒரு டீம் வந்து ஆல்ரெடி வால்பாறையில் வந்து இருக்கு. அது இல்லாமல் வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் எஸ்டிஆர்எஃப்லேருந்து வந்து நமக்கு இப்போ எண்பது பேர் இருக்கிற ஒரு டீம் கூட வந்து ரெண்டு டீம்கள் கூட வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்களுக்கு கூட வந்து நம்ம பொள்ளாச்சி மற்றும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிற பகுதிகளுக்கு அந்த டீம்கள் வந்து நம்ம அனுப்பப்படும். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து நம்ம பொதுமக்களுக்கு என்ன நம்ம தகவல் சொல்றோம்னா, யாருமே வந்து ஆறுகள் மற்றும் தண்ணி இருக்கிற பகுதி வந்து போகிறதுக்குண்ட ஒரு இது வந்து தவிர்க்கணும். மற்றும் ஏதாவது ஒரு ஹெல்ப்லைன் வந்து நம்ம நம்பர் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக ஏதாவது சமயத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வருது, ஏதாவது இடைஞ்சல் இருக்கு, ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா immediately one zero double seven இல்லைன்னா நம்ம மாவட்டத்துக்கு உண்டான ஹெல்ப்லைன் இருக்கிற zero four double two three two zero six zero five one இந்த இணையதளத்துக்கு கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து மாநகராட்சி சார்பாக அந்தந்த மண்டலுக்கு உண்டான ஹெல்ப்லைன் கூட வந்து நம்ம வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். மற்றும் அந்தந்த நகராட்சிகளில் கூட வந்து இமீடியட்லி பொதுமக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அட்டென்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கூட நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு இந்த மழை காலத்தில் வந்து ப்ராப்ளம் வச்சுன்னா உடனுக்குடன் நம்ம கவனித்து கொண்டு வந்தால் அதுக்கு நடவடிக்கை எடுக்க உண்டான அனைத்து நடவடிக்கைகள் நம்ம துறை சார்ந்த அதிகாரிகள் தயார் நிலையில வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பாக தயார் நிலையில் உள்ளன.